Welcome to Cine Mix channel. நடிகர் Surya வோட singam 3 படத்துக்கு அப்புறம் நடிச்சிட்டு இருக்க படம் Thaana Serntha Kootam. இந்த படத்தை நானும் ரவுடி தான் படத்தை இயக்குன விக்னேஷ் சிவன் தான் இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் அனிருத் இசையமைச்சிருக்காரு. நம்ம ஃபேவரேட் காமெடியனான செந்தில் சார் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த படம் Surya வோட முப்பத்தஞ்சாவது படம். singam 3 ரிலீஸ் ஆக போறதை எதிர்பார்த்துட்டு இருக்கிற நம்ம Surya ஃபேன்ஸுக்கெல்லாம் இன்னொரு விருந்து காத்துட்டு இருக்கு. அது Surya வோட அடுத்த முப்பத்தஞ்சாவது படமான Thaana Serntha Kootam படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் தாங்க. இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ் Surya வுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இப்படி Surya, கீர்த்தி சுரேஷ், செந்தில்னு ஒரு வெரைட்டியான காம்பினேஷன்ல வெரைட்டியா இருக்க போற படம் Thaana Serntha Kootam. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அடுத்த மாசம் ரிலீஸ் ஆக போகுது. இது Surya ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய ட்ரீட்டுன்னு சொல்லலாங்க. இந்த Thaana Serntha Kootam படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்குக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Cine Mix சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.